வணக்கம் அன்பான உறவுகள் அனைவருக்கும். இன்றைய நாள் நாங்கள் பார்க்க போகிறது அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான். டிரெக்டாக இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்கள் ஏராளமானவர்கள் எங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறையவே குழப்பத்தில் வந்து இருப்பீங்க. அப்படியானா உங்களுக்கான வீடியோ தான் இது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்ததுக்கு பிறகு உங்களுடைய வீட்டுக்கு வந்து உத்தியோகத்தர்கள் அல்லது அவங்களுக்கு உதவியாளர்கள் உங்களுடைய குடும்ப டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்திருப்பாங்க கண்டிப்பாக. இப்போது முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து மாறி இருக்குது. ஸோ முன்னாடி ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிரப்பலாம். ஆனால் இப்போ வந்து கட்டாயமாக வீட்டில் இருக்க அத்தனை பேரோட ஃபோட்டோ ப்ரூஃப் வந்து கேட்குறாங்க தான். ஸோ எல்லாரோட ஃபோட்டோஸுமே வந்து எடுத்து அனுப்பி அப்படி நிறைய ப்ரொசீஜர்ஸ் வந்து இதில் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கு, ரொம்பவே டைட் பண்ணப்பட்டிருக்கு நிறைய விஷயங்கள் இப்போது இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பித்தவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களோட வீடுகளில் வந்து உத்தியோகத்தர்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, நீங்கள் இப்போது என்ன செய்கிறீங்க, எப்படி வருமானத்தை எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள், உங்களுடைய வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நிரப்பிட்டு போயிருப்பாங்க. இங்கே வந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் கொடுத்துருக்க அந்த தகவலில் வந்து அரசாங்கம் வந்து மீள் பரிசீலனைக்கு வந்து உட்படுத்துவாங்க. ஒரு சிலவங்க வந்து பிழையான தகவல்களை வந்து கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படியா இருந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் சிக்கல் தான். இப்போது கொடுத்துருக்க தகவல்கள் வந்து மேக்சிமம் உங்களுடைய உண்மையான தகவல்களாக தான் இருக்கணும். சிலவங்க வந்து என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சில மறைச்சு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அது எல்லாமே கண்காணிக்கப்படுது அப்படின்றத வந்து நாங்கள் எப்போவுமே மறந்துடவே கூடாது. அப்படி தான் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு வந்து தகுதியானவர்களுக்கு தான் போய் சேரும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கான அந்த கொடுப்பனவு கிடைக்குமா இல்லையா அப்படின்ற மாதிரியான குழப்ப நிலைக்கு தீர்வாக தான் இந்த வீடியோ வந்து இப்போ நான் உங்களுக்கு சில விஷயங்களை வந்து சொல்ல போகிறேன். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தகவல்கள் பரிசீலிக்கப்பட்டு உங்களுக்கான புள்ளிகள் வழங்கப்படும். அதாவது ஒவ்வொரு குடும்பத்துடனும் ஒப்பிடுற சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு வகையில் பொருளாதார ரீதியாக அல்லது சில குடும்ப உறுப்பினர்களின் அடிப்படையில் சிலவங்க குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாக இருக்கும், சிலரோட குடும்பத்தில் உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கும். இப்படி பார்க்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய வருமான எந்த அளவில் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது அதிகளவான ஒரு குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிற நேரத்தில் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தொழில் செய்யக்கூடியவர்களோட எண்ணிக்கை குறைவாக இருந்தாலோ அல்லது அவங்களுடைய வருமானம் வந்து குறைவாக இருந்தாலோ அங்கு அந்த குடும்பத்தை கொண்டு நடத்துவது ரொம்பவே ஒரு சிக்கலான நிலைமைக்கு தான் இருக்கும். அது போலவே குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கை குறைவாக இருந்து அவர்களோட வருமானமும் குறைவாக இருந்தாலோ அல்லது அவர்களுக்கு போதுமான அளவு வருமானம் வரக்கூடிய ஓரளவுக்கு போதுமான அளவு வருமானம் வரக்கூடிய வகையில் இருந்தாலோ இவ்வாறு ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பீட்டளவில் நோக்கி அவங்களுக்கான புள்ளிகள் வழங்கப்படும். இவ்வாறு பதினோரு புள்ளிகளை பெற்ற குடும்பங்கள் தான் தெரிவு செய்யப்பட்ட குடும்பங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு கீழே வருவாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கான வேலைகள் வந்து நிறையவே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப அவசரப்பட வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம், இந்த மே மாதம் இறுதியில் அல்லது ஜூன் மாதம் முதல்ல வந்து உங்களுக்கான அந்த பெயர் பட்டியல் வந்து வெளியிடுறதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆல்ரெடி சொன்னதன் அடிப்படையில் ஜூன் மாதத்திலிருந்து அதுக்கான கொடுப்பனவு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்து ஆல்ரெடி சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கான பெயர் பட்டியல் இந்த மாத இறுதியில் வாரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எனவே தெரிவு செய்யப்பட்டவர்கள் புள்ளிகளின் அடிப்படையில் அவங்களுடைய பெயர் பட்டியலோடு வெளியிடப்படுவாங்க. இந்த மாதம் கடைசி அல்லது ஜூன் மாதம் முதல்ல வழங்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கு பிறகு அப்போ எங்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்படுமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கான கொடுப்பனவு ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் தான் முதலாவது கொடுப்பனவு உங்களுக்கு வழங்கப்படும். நிறைய பேர் வந்து நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. எப்போ அந்த காசு கிடைக்கும், எங்களுடைய பெயர் எப்போ வெளியிடப்படும், எப்போ அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். எனவே நீங்கள் ரொம்பவே அவசரப்பட வேணாம், காத்திருங்க. உங்களுக்கான பெயர் பட்டியல் புள்ளிகளின் அடிப்படையில் இந்த மாத இறுதியில் அல்லது ஜூன் மாதத்தில் வெளியிடப்படும். அதற்கு பிறகு ஜூலை அல்லது ஆகஸ்டில் உங்களுக்கான முதலாவது கொடுப்பனவை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த புள்ளியின் அடிப்படையில் தான் உங்களுக்கு எவ்வளவு பணம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியான விஷயமும் வெளியிடுவாங்க. அந்த குறைந்தது ஒரு பதினோரு புள்ளியை எடுத்தாக வேணும். அப்படி எடுத்தால் தான் நீங்கள் வந்து அதுக்கான தகுதியான ஒரு உறுப்பினராக நீங்கள் அதில் வந்து, அதாவது அந்த அஸ்வெசும பெறுறதுக்கான உறுப்பினராக நீங்கள் வந்து தகுதி பெறுவீங்க. அப்படி இருக்க அதற்கான கொடுப்பனவு எவ்வளவு அப்படின்றத வந்து அதுக்கு பிறகு பெயர் பட்டியலோட வெளியிடுவாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கான கொடுப்பனவு இன்னும் இரண்டு மாதத்துக்கு பிறகு தான் வந்து சேரும் அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மேலதிகமாக அஸ்வெசும சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோ அதான் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது.